வணக்கம். நம்ம வீட்ல இருக்கிற நம்மளோட அப்பா அம்மா, தாத்தா பாட்டி மாதிரி வயசானவங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான வாழ்க்கை கிடைக்கணும்னு நம்ம எல்லாருமே நினைப்போம் இல்லையா? அந்த ஒரு கவலையை போக்குறதுக்காக அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு சூப்பரான திட்டம் தான் அடல் பயோ அப்யுதயா யோஜனா. வாங்க, இந்த திட்டம்னா என்ன, இதனால என்னென்ன நன்மைகள்னு விரிவா பார்க்கலாம். சரி, இந்த திட்டத்தை பத்தி நாம ஏன் இப்போ இவ்ளோ முக்கியமா பேசணும்? அதுக்கு காரணம் இந்த நம்பர் தான், 2047. ஒரு கணக்குப்படி 2047ஆம் வருஷத்துக்குள்ள இந்தியால வயசானவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாக போகுதாம். இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் வருஷத்துல நம்ம பெரியவங்களுக்கு இன்னும் அதிகமான ஆதரவும் பாதுகாப்பும் தேவைப்படும்னு இது தெளிவா காட்டுது.
இந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி ரொம்பவே வருத்தமான ஒரு உண்மையும் ஒளிஞ்சிருக்கு. பெத்தவங்கள பாத்துக்க வேண்டியது பிள்ளைகளோட கடமை தான். ஆனா இன்னைக்கு பல வீடுகள்ல பெரியவங்க ஆதரவு இல்லாம தனியா விடப்படுறாங்க. இது வெறும் பேப்பர்ல இருக்கிற புள்ளி விவரம் இல்லைங்க, பல குடும்பங்களோட வலி நிறைந்த நிஜம் இது.
முதல்ல இந்த நிலைமை உண்மையிலே எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். இப்படி ஆதரவு இல்லாம இருக்கிற பெரியவங்க என்னென்ன சவால்களை சந்திக்கிறாங்க, அரசாங்கம் ஏன் இதுல தலையிட வேண்டியதா போச்சு?
நம்ம பெரியவங்களுக்கு தேவையான சப்போர்ட் கிடைக்காதப்போ என்ன நடக்குது? அவங்க உடம்பு ரீதியா, மனசு ரீதியா, ஏன் பண ரீதியா கூட ரொம்பவே பலவீனமாகிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைக்கு அவங்க தள்ளப்படக்கூடாதுங்கிறது தான் அரசாங்கத்தோட முதல் நோக்கம்.
இந்த சவால்களுக்கு அரசாங்கத்தோட பதில் என்ன? இங்க தான் வருது அடல் பயோ அப்யுதயா யோஜனா. இந்த திட்டம் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்னு நாம இப்ப பார்க்கலாம். அடல் பென்ஷன் அப்யுதயா யோஜனா, அதாவது சுருக்கமா AVAY. இது வெறும் ஒரு ஸ்கீம் மட்டும் இல்லைங்க. இது நம்ம மூத்த குடிமக்களுக்கு சமூக, பொருளாதார அப்புறம் மருத்துவ ரீதியான பாதுகாப்பை கொடுத்து அவங்க ஒரு மரியாதையான, கண்ணியமான வாழ்க்கை வாழ்றதை உறுதி செய்யற ஒரு முழுமையான ஆதரவு அமைப்பு. சரி, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா உண்மையில இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், நம்ம பெரியவங்களோட வாழ்க்கையில இது என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கமே நம்ம பெரியவங்களோட அன்றாட வாழ்க்கையை மேம்படுத்துறது தான். அவங்களுக்கு தேவையான நல்ல சாப்பாடு, தண்ணி, சரியான மருத்துவ வசதி, நாலு பேரோட பேசி பழகுறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் பொழுதுபோக்குன்னு ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் இது உறுதி பண்ணுது.
இது வெறும் தனிப்பட்ட உதவிகளோட மட்டும் நிக்கல, ஒரு பெரிய கட்டமைப்பையே இது உருவாக்குது. நாடு முழுக்க இருக்கிற முதியோர் இல்லங்களோட தரத்தை இன்னும் பெட்டராக்குறது, எல்லா மாநில தலைநகரங்கள்லயும் அவங்களுக்காகவே கேர் சென்டர்ஸ் ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாம் தேவையான பண உதவியை கொடுக்கறதுன்னு ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டத்தை இது உருவாக்குது.
இந்த திட்டத்துல வயோஸ்ரீ திட்டம்னு ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. சின்ன சின்ன கருவிகள் தான், ஆனா அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு மூக்கு கண்ணாடி கிடைச்சா அவங்களால நல்லா பார்க்க முடியும். ஒரு வாக்கிங் ஸ்டிக் இருந்தா தைரியமா நடக்கலாம். ஒரு ஹியரிங் எய்டு இருந்தா மத்தவங்க பேசுறத கேட்டு பேசலாம். இந்த சின்ன சின்ன உதவிகள் அவங்களுக்கு சுதந்திரத்தையும் சுயமரியாதையும் திருப்பி கொடுக்குது இல்லையா?
இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கும். சரி, இவ்ளோ நல்ல திட்டத்துக்கு யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம்? உங்களுக்கோ இல்ல உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ இந்த உதவி கிடைக்குமா? வாங்க, அதுக்கு என்ன தகுதிகள்னு பார்க்கலாம்.
ஆமா, ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த திட்டம் உங்களுக்கு இல்ல, உங்க வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கு எப்படி உதவ முடியும்? அடுத்ததா நாம பார்க்க போற தகுதிகளை வச்சு இது உங்களுக்கு பொருந்துமான்னு நீங்களே முடிவு பண்ணிடலாம்.
தகுதிகள் ரொம்ப சிம்பிள்ங்க. முதல்ல இந்திய குடிமகனா இருக்கணும். ரெண்டாவது 60 வயசு இல்ல அதுக்கு மேல ஆயிருக்கணும். மூணாவது யாருமே பாத்துக்க இல்லாம ஆதரவற்றவங்களா இருக்கணும், இல்லனா பிள்ளைகள் இல்லாம இருக்கணும். ஒருவேளை பிள்ளைங்கள் இருந்தும் அவங்க கைவிட்டுட்டாங்கனாலும் இந்த திட்டத்துல சேரலாம்.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வயசான பெண்களுக்கு சிறப்பு முன்னுரிமை கொடுக்கறாங்க. ஏன்னா நம்ம சமூகத்துல பெரும்பாலும் அவங்க தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அதனால அவங்கள பாதுகாக்கிறதுக்காக இந்த ஒரு முக்கியமான ஏற்பாடு.
சரி, நீங்களோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தகுதியானவங்கன்னு வச்சுப்போம். அடுத்த ஸ்டெப் என்ன? அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு இப்ப பார்க்கலாம்.
அப்ளை பண்றதுக்கு மூணே மூணு விஷயம்தான் முக்கியமா தேவை. உங்க அடையாளத்துக்கு ஆதார் கார்டு, உங்க வருமானத்தை காட்ட இன்கம் சர்டிபிகேட், அப்புறம் நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்ல அட்ரஸ் ப்ரூஃப். இது மூணும் இருந்தா போதும், விண்ணப்பிக்கிறது ரொம்ப சுலபம்.
இப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். பெரியவங்கள பாத்துக்கிறது அரசாங்கத்தோட கடமையா இல்ல குடும்பத்தோட பொறுப்பா? உண்மையா சொன்னா இது ரெண்டு பேருடைய கூட்டு பொறுப்பு. ஏவிஏஒய் மாதிரியான திட்டங்கள் அரசாங்கம் தன்னோட பங்கை செய்துன்னு காட்டுது. ஆனா ஒரு சமூகமா நம்ம பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதும் அவங்கள பாதுகாக்கிறதும் நம்ம ஒவ்வொருத்தர் கையிலையும் தான் இருக்கு. இத பத்தி நம்ம எல்லாரும் யோசிக்கணும். நன்றி.